வணக்கம் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டெத் கேமோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நான் ரைட் பண்ணது. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓப்பனிங் சீன்லேயே லாஸ்ட் எபிசோட்ல முடிச்ச அந்த சீன் தான் போகுது. ராகவ் கையில இருந்த எல்லா அம்பும் தீர்ந்து போயிடுது. இப்போ அவன்கிட்ட எந்த ஒரு ஆயுதமும் இல்லை அந்த ராட்சச டிராகனை அட்டாக் பண்றதுக்கு. அந்த சமயம் அந்த டிராகனும் நம்ம ராகவை அட்டாக் பண்ண வர அதை பார்த்த உடனே படகுல இருந்து தண்ணிக்குள்ள குதிச்சிடுறான். அவன் குதிச்ச அடுத்த நிமிஷம் அந்த டிராகன் அந்த படகை அட்டாக் பண்ண படகும் இப்போ தண்ணிக்குள்ள மூழ்கி போயிடுது. அதை பார்த்து நம்ம ராகவும் தண்ணிக்கடியில நீச்சல் அடிச்சுக்கிட்டே அந்த டிராகன் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படியே கொஞ்ச நேரம் போக அவனுமே அந்த டிராகன் கிட்ட இருந்து எப்படியோ சாமர்த்தியமா தப்பிச்சு கொஞ்சம் தூரம் நீந்தி வந்துடுறான். அந்த சமயம் ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறான். என்னன்னா, இவ்வளோ நேரம் நம்ம ராகவை விடாம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த அந்த டிராகன் இப்போ நம்ம ராகவை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு திரும்பி போயிடுது. அதை பார்த்து அவன் ரொம்ப ஷாக் ஆயிட்டு எதையோ யோசிக்கிறான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, மறுபடியும் அந்த டிராகனை ஃபாலோ பண்ணி அதுக்கு பின்னாடி போக ஆரம்பிக்கிறான். கொஞ்ச தூரம் நீந்தி போனதும் அதே இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு திரும்பி அந்த டிராகனை பாக்குறான். ரொம்பவே ஷாக் ஆகுறான். ஏன்னா அந்த டிராகன் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் வருது. அந்த குறிப்பிட்ட தூரத்தை அடைஞ்சதுமே அது திரும்ப போயிடுது. அதை பார்த்து நம்ம ராகவும் அப்போ எதுவும் பண்ணாம அப்படியே திரும்பி தீவுக்கு போயிடுறான். ராகவை பார்த்த நம்ம ராமரும் ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாரு. கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ராகவ் கிட்ட, நீ வருவன்னு எனக்கு தெரியும், உனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லையே, நீ நல்லா தானே இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன். மதிய கண்டுபிடிச்சிங்களா? அவளை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா? இல்ல, இந்த தீவு ரொம்ப சின்னதுதான், இந்த தீவு முழுக்கவே நாங்க தேடி பார்த்துட்டோம், ஆனா மதிய பத்தி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சரத்தும் அந்த பெட்டிக்கான சாவியும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே ராகவும் அந்த பெட்டிக்கிட்ட போய் பாக்குறான். ரொம்பவே ஷாக் ஆகுறான். ஏன்னா அந்த பெட்டி சாதாரண பூட்டால தான் பூட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்த உடனே அங்க இருந்தவங்க கிட்ட, இந்த பூட்டை கல்லால் அடிச்சு திறக்க முடியலையா அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே சரத்தும் இல்ல, நாங்க எல்லா விதத்துலயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், ஆனா இந்த பூட்டை உடைக்கவும் முடியல, இந்த பெட்டியை திறக்கவும் முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த சமயம் டைமர் அகைன் ஆன் ஆகுது. கொடுக்கப்பட்ட 2.5 மணி நேரத்துல 1.5 மணி நேரம் பினிஷ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு மணி நேரம் தான் இருக்கு. அதுக்குள்ள மதியையும் காப்பாத்தணும், அண்ட் அந்த சாவியையும் கண்டுபிடிக்கணும். அதை பார்த்து நம்ம ராகவும் நமக்கு டைம் இல்ல, நம்ம உடனே மதியை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி திரும்ப அதை பார்த்த லாவண்யா, உனக்கே தெரியுதுல்ல டைம் இல்லைன்னு, அப்போ சாவியை தேடுறது தானே சரி, ஆனா மதி அவ ஒருத்தி காப்பாத்த போய் நாங்க எல்லாருமே சாகணுமா? கொடுக்கப்பட்ட டைமுக்குள்ள முதல்ல நம்ம சாவியை தேடி கண்டுபிடிப்போம். சாவியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு நிறைய டைம் இருக்கும், ஏன்னா நம்ம கேம்ல வின் பண்ணிடுவோம். வின் பண்ணதுக்கு அப்புறம் அவளை தேடுவோம். அந்த பெட்டிக்கான சாவி என்னன்னு மதிக்கு நல்லாவே தெரியும். அப்படி பார்த்தா அவளுக்கு வேற ஏதோ ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க் அவ கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். கொடுக்கப்பட்ட டைமுக்குள்ள அந்த டாஸ்க் அவ கம்ப்ளீட் பண்ணலன்னா அவ செத்துருவா. சோ what, அவ ஒருத்தைய காப்பாத்தணுங்கிறதுக்காக நாங்க எல்லாருமே சாகணுமா? நான் அப்படி சொல்ல வரல. எப்படியும் அந்த பெட்டிக்கான சாவியை நம்ம கண்டுபிடிக்க தான் போறோம். அந்த சாவியை நம்ம தேடி அலைய தான் போறோம். அந்த சாவியை தேடுற நேரம் மதிய தேடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோமே. மதிய கண்டுபிடிச்சா சாவியும் நமக்கு கிடைச்சிரும். ஈஸியா இந்த கேம்ல இருந்து வின் பண்ணிடலாம். இங்க பாரு, ஆர்கியூ பண்ணலாம் இப்போ டைம் கிடையாது. நமக்கு இருக்கிறது கொஞ்சம் டைம் தான். அதுக்குள்ள சாவியை கண்டுபிடிச்சாகணும். உனக்கு வேணும்னா நீ அவளை தேடிப்போ, தனியா போ, ஆனா நாங்க வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி அங்க இருந்தவங்க கிட்ட என் கூட வரணும்னு நினைக்கிறவங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முன்னாடி போறா. அதை பார்த்து அங்க இருந்த மத்தவங்களும் அவளுக்கு பின்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. பட் நம்ம ராமர் அவங்க கூட போகல. உடனே ராகவ் கிட்ட, அவங்கள விடு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மதிய காப்பாத்துவோம். ஆனா எங்க இருந்து ஆரம்பிக்கிறது?
நம்ம மறுபடியும் அந்த டிராகன் கிட்ட தான் போகணும். டிராகன் கிட்டயா? என்ன சொல்ல வர? எனக்கு தெரிஞ்சு அந்த டிராகன் ஏதோ ஒன்ன பாதுகாக்குது. அந்த டிராகன் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் மட்டும்தான் இருக்கு. அந்த எல்லைக்குள்ள போற மனுஷங்களை மட்டும்தான் அதை அட்டாக் பண்ணி அவங்கள கொல்ல ஆரம்பிக்குது. அந்த குறிப்பிட்ட எல்லையை தாண்டி அந்த டிராகன் வரல. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அந்த டிராகன் ஏதோ ஒன்றை பாதுகாக்குதுன்னு தான் தோணுது. நானும் அதை கவனிச்சேன். நீ அந்த டிராகன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் எல்லாரும் படகுல இருந்து அந்த டிராகனை கிராஸ் பண்ணி வந்தோம். ஆனால் அந்த டிராகன் எங்களை நோட் பண்ணிடுச்சு, எங்களை ஃபாலோ பண்ணி வந்துச்சு. பட் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் அது எங்களை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு அகைன் ஒன்றை தான் அட்டாக் பண்ண வந்துச்சு. ஆனால் அப்போ இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. ஒருவேளை அந்த பெட்டிக்கான சாவியை தான் அந்த டிராகன் பாதுகாத்துட்டு இருக்கோ இருக்கலாம். ஆனா என்னோட சந்தேகம், ஒருவேளை அது பாதுகாத்துட்டு இருக்கிறது நம்ம மதியா இருந்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவ்வளோ நேரம் எப்படி அவளால தண்ணிக்குள்ள மூச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியும்? அவளுக்கு ஸ்விம்மிங்கே தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடா. நீங்க சொல்றதும் பாயிண்ட் தான். சரி, நானே நேரா போய் பாத்துறேன், நீங்க அவங்க கூட போங்க. ஆனா தம்பி இங்க பாருங்க, நான் எல்லாத்தையும் காரணமா தான் சொல்றேன். மதியை காப்பாத்தணுங்கிறதுக்காக என்னால உங்களெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வயசாயிடுச்சு, உங்களுக்கு நீச்சலும் தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்களால எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? நீங்க மத்தவங்க கூட போய் அட்லீஸ்ட் அந்த சாவியவாது தேடுங்க. நீ சொல்றதும் சரிதான், எனக்கு வயசாயிடுச்சு, நீச்சல் தெரியாது, என்னால உனக்கு ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த வயசானவனை யாரும் யாரோட டீமுக்குள்ளேயும் சேர்த்துக்க மாட்டாங்க. நீ ஒருத்த மட்டும்தான் என்ன உன் கூடயே வச்சுக்கிட்டு இருக்க. நீயும் போயிட்டனா என்ன காப்பாத்த ஆள் இல்லை. ஸோ எனக்காகவாவது திரும்ப நீ உயிரோட வந்துதான் ஆகணும், அதுவும் மதியோட நீ உயிரோட வந்தாகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல அது கேட்டு நம்ம ராகவுக்கு ஒரு மாதிரி டச் ஆயிடுது. உடனே அவனும் உங்களோட நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன், கண்டிப்பா நான் உயிரோட திரும்ப வருவேன், அதுவும் மதியோட வருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். அப்ப ராமரும் மத்தவங்க கூட போக ராமரை பார்த்த லாவண்யாவும், அவன் எங்க, அவனை விட்டுட்டு வந்துட்டீங்க, அவன் மதிய தேடி போயிருக்கான். ஏன் அவன் முட்டாள்தனமா முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கான்? நாங்க யாரும் அவன் பின்னாடி வராம இருந்தா அவன் எங்க கூட வருவான்னு தானே நான் நினைச்சேன். அதனால தானே அவன்கிட்ட அவ்வளவு ரூடா பேசினேன். இப்ப எதுக்காக அவன் மறுபடியும் மதிய தேடி போயிருக்கான்? அவன் போறேன்னா நீங்க அப்படியே விட்டுருவீங்களா? சரி, அவன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நானே போய் அவனை கூட்டிட்டு வரேன். அவன் கடலுக்கு போயிருக்கான் அந்த டிராகன் கிட்ட. என்ன டிராகன் கிட்டயா? மறுபடியும் அவன் எதுக்காக அங்க போனா? அவன் போறேன்னா நீங்க அப்படியே விட்டுருவீங்களா? வேற என்ன பண்ண சொல்ற? உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டான், நீங்க யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. சோ அவனுக்கு வேற சாய்ஸ் கிடையாது, மதிய காப்பாத்தி ஆகணும். சோ அவன் தனியா போயிருக்கான். நீ எதுக்கும் கவலைப்படாத, நாம நம்ம வேலையை பார்ப்போம், நிச்சயமா அவன் திரும்பி வருவான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல லாவண்யா பயப்பட ஆரம்பிக்கிறான். அதை பார்த்து நம்ம சரத்துக்குமே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. உடனே நம்ம லாவண்யா கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத, எனக்கு ராகவ் மேல நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா அவன் திரும்ப வருவான், சோ நாம சாவியை தேடுவோம் அப்படின்ற மாதிரி குணா கிட்ட, டே குணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குணாவை தேடி திரும்ப ஆரம்பிக்கிறான். பட் அந்த இடத்துல குணா இல்லை. அதை பார்த்து அவன் ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். இவ்வளவு நேரம் குணா இங்கதானே இருந்தான், அவன் எங்க போனான் அப்படின்ற மாதிரி குணாவை தேட, அப்ப ரவியும் அந்த பையன் இந்த பக்கமா போனான், I think கடலுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கிருந்து எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம குணா அகைன் கடலுக்குள்ள நீந்தி போக ஆரம்பிக்கிறான். ஒரு பக்கம் நம்ம ராகவும் அந்த டிராகன் கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த சமயம் இந்த பக்கம் நம்ம குணாவும் அந்த டிராகன் நோக்கி நீந்தி போயிட்டு இருக்க டிராகனும் ராகவும் சண்டை போட்டுட்டு இருந்த அந்த சமயம் தண்ணிக்குள்ள அவன் நீந்தி போக ஆரம்பிக்கிறான். கொஞ்ச தூரம் அடியில போனதும் அந்த டிராகனோட வாலு கிட்ட ஒரு சிறை, அது ஒரு கண்ணாடி சிறை மாதிரி இருக்கும். அந்த சிறைக்குள்ள நம்ம மதிய அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த சிறைக்குள்ள இருக்கும்போது நம்ம மதி நார்மலா தான் இருக்கா. அவளுக்கு மூச்சு திணறல் எதுவுமே ஏற்படலை. ஏன்னா அது ஒரு மாய சிறை. குணாவை பார்த்தா நம்ம மதியுமே ரொம்ப ஷாக் ஆயிடுறா. ஏன்னா தன்னை காப்பாத்துறதுக்கு குணா வந்திருக்கிறத பார்த்ததுமே அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ ஷாக்கிங்கா பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்த பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறா. என்னன்னா, இவ்வளோ நேரம் வெளியில ராகவ் கூட சண்டை போட்டுட்டு இருந்த அந்த டிராகன் திடீர்னு ராகவ் கூட சண்டை போடாம அவனை விட்டுட்டு குணாவை நோக்கி வருது. அதை நோட் பண்ண நம்ம ராகவும் பின்னாடியே போயிட்டு அந்த டிராகனை அட்டாக் பண்ணி அதோட கவனத்தை தன்னோட பக்கமா ஈர்க்க ஆரம்பிக்கிறான். அந்த சம்பவத்தை நம்ம குணாவும் நோட் பண்றான். திரும்புறான். தன்னை அட்டாக் பண்ண அந்த டிராகன் வந்ததும் அந்த டிராகனை ராகவ் அட்டாக் பண்ணதையுமே அவன் புரிஞ்சுக்கிறான். அப்போ ராகவும் சைகை மூலமா மதிய காப்பாத்த அப்படின்ற மாதிரி நம்ம குணா கிட்ட சொல்ல உடனே குணாவும் போயிட்டு நம்ம மதியை காப்பாத்தி மேல கூட்டிட்டு போறான். அந்த சமயம் நம்ம மதி ராகவ நேருக்கு நேரா பாக்குறா. அவளுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்குது. ஹார்ட் பீட்டும் வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. அவளுக்கு அந்த ஃபீலிங்கை எக்ஸ்பிரஸ் பண்ணவே தெரியல. ரொம்ப பதட்டப்பட ஆரம்பிக்கிறா. ஏன்னா ராகவுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்பட ஆரம்பிக்கிறா. அப்ப குணாவும் நம்ம மதியை காப்பாத்தி அங்க வந்து கூட்டிட்டு போக இன்னுமே நம்ம ராகவ் அந்த டிராகன் கிட்ட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அதை பார்த்த நம்ம மதியால அங்கிருந்து போக மனசே வராது. திரும்பி நம்ம ராகவை காப்பாத்துறதுக்காக அவன்கிட்ட நீந்தி போக ஆரம்பிக்கிறா. குணா எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணுவான். பட் அவனால முடியாது. அந்த விஷயத்த நம்ம ராகவ் நோட் பண்றான். அந்த சமயம் ரொம்ப கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி அந்த டிராகனுக்கு மேல ஏறி நம்ம மதி கிட்ட அவனோட கையை காட்டி டைமை பாரு அப்படின்ற மாதிரி சைகை மூலமா காட்டுறான். உடனே மதியும் ராகவ் சொல்ல வர விஷயத்த புரிஞ்சுக்கிறா. தீவுக்கும் வேகமா நீந்த ஆரம்பிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் தீவுக்கு போனதும் கொடுக்கப்பட்ட டைம்ல 2:25 முடிஞ்சு போயிடுது. அதை பார்த்து நம்ம மதியம் வேகமா அந்த பெட்டிக்கிட்ட போயிட்டு அந்த பெட்டிக்கு மேல ஒரு கருப்பு கலர்ல சின்னதா ஒரு காகிதம் இருக்கும். அதை யாருமே நோட் பண்ணல. உடனே நம்ம மதியம் அந்த காகிதத்தை எடுத்து போட்டுட்டு அவளோட ஃபிங்கர் பிரிண்ட் அதில் வைக்கிறா. பட் அவ கை ஈரமா இருந்ததுனால அந்த பெட்டி ஓப்பன் ஆகல. உடனே ராமரோட கையை பிடிச்சி அந்த கட்டை விரல அந்த பெட்டி மேல வைக்கிறா. உடனே அந்த பெட்டி ஓப்பன் ஆயிடுது. அதை பார்த்து அங்க வந்து எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அவளும் பதட்டமா நம்ம ராகவை காப்பாத்தி ஆகணும், வாங்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம லாவண்யாவுக்கு கோவம் வருது. உன்னை காப்பாத்த தானே அவன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்தான், நீ அவனையே விட்டுட்டு வந்துட்ட, இப்போ சண்டை போடலாம் டைம் இல்லை, நம்ம உடனே ராகவை காப்பாத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி திரும்ப இந்த கேமும் ஃபினிஷ் ஆகுது. இந்த கேம்ல இவங்களுமே வின் பண்ணிட்டாங்க. அந்த சமயம் பலத்த சத்தத்தோட அந்த டிராகன் வெடிச்சு செதறுது. இவங்களும் படகுல போறாங்க. அந்த இடத்துல டிராகன் இறந்து கிடக்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம ராகவுக்கு என்ன ஆச்சுன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. நம்ம மதி உடைஞ்சு போயிடுறா. ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.